ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் துரியன் பழம். துரியன் பழம் பாருங்க, பலாப்பழம் போல இருக்குது. பாத்தியாடா? பலாப்பழம் முள், பலாப்பழத்தை மிச்சமாக இருக்குது. அந்த முள் டக்குன்னு குத்தும், அந்த ஊசி முனை போல இருக்குது. பார்த்தா தெரியும், உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் பேர் தெரியல, முள் போல இருக்கும். இந்த பழத்தை ஒரு ஆள் கேட்டு, நம்ம ஊரில் தெரியல, ஒரு ஆள் கேட்டு நானும் ஆசை அலைஞ்சி எடுத்து 2-3 வாரத்துக்கு முன்னாடி மாறி மாறி அனுப்பி கொடுத்து ரெடி பண்ணினேன். ஒரு இடமும் கிடைக்கல. இன்னைக்கு தான் அதாவது இந்த பழத்துக்கு ஓட்டாய இந்த பழத்துக்கு பழமாக ஃபுல்லாக போடையில் அந்த ஒரு ஒரு சிம்பலை அனுப்பி விட்டேன். அதில் பகுதி அந்த பழத்தை பகுதி கட் பண்ணி, நான் கட் பண்ணதில் ஒரு வீடியோவில் வந்ததை ஒரு ஃபோட்டோயை கட் பண்ணி விட்டேன். இன்றைக்கி தான் இந்த பழம் எப்படி இருக்குன்னு வாங்கினேன். 1 கிலோ 350 ரூபா. இது என்னத்துக்குன்னா ஆண்மை குறை சக்தின்னு சொல்லுன்னா அந்த இதுக்கு இது பழம் நல்லா இருக்குன்னு சொல்லுன்னா ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் இது எவ்வளோ 350 ரூபானா இது 5 6 கிலோக்கு 100 கிராம் குறவு. புரியுதா? இதுக்கு விலை 2100 ரூபா. ஒரு கிலோக்கு 350 ரூபா. அப்போ இது ஆண்மை குறவுன்னா, ஆனால் சில நாட்டில் இது தடை செய்யப்பட்ட பொருளாகும். தடைப்பட்டனா சிங்கப்பூர், நீங்கள் அடித்து பார்த்தா தெரியும் துரியன் எந்த நாட்டில எல்லாம் தடை செய்யப்பட்டதுன்னு. புரியுதா? ஆனால் தமிழ்நாட்டில் ஆண்மைக்கு நல்லதுன்னு புரளி கிளப்பி விட்டு, என்ன அதை பற்றி என்ன தெரியலை. இந்தியாவுக்கு உள்ள ஆனால் கிடைக்காது இந்த பொருள். ஒரு கிலோ நாங்கள் அசால்ட்டாக நினச்சோம், இப்படி தான் அயனி சக்கை இருந்த போல இருக்குன்னு அப்படி நினச்சேன். இந்த பார்க்கச்சுல பலாப்பழத்தில் பகுதி ஆமாம், பகுதிவாசி பெருசாக இருக்குது துரியன் பழம். துரியன் பழம். ஆனால் இதில் வெட்டி சாப்பிட்டதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஆள் கேட்டனால வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளை அந்த அந்த ஆளுக்கு கொண்டு கொடுக்கணும். எப்படின்னு தெரியலை. நம்ம இதை பற்றி அலைச்சலோ அலைச்சல். இந்த மாதிரி இவ்வளோ காயம் இங்கே தான் விலை குறவு கிடைக்கும், இங்கே தான் விலை கூடுதல் தானே. ஒரு கிலோ என்ன கடையில் கேட்டதுக்கு 2 கிலோ வேணும் என்ன முன்ன பின்ன இது ரெண்டமாக சேர்த்து 5,900, 5 அண்ணா 6 கிலோக்கு 100 கிராம் குறவு. புரியுதா? இதெல்லாம் சில கடைக்காரங்களும் சொல்லுவாங்க, இது ஆண்மைக்கு நல்லது, ஆண்மைக்கு நல்லதுன்னு. அப்போ இங்கே உள்ள பழம் ஆண்மைக்கு இல்லையோ? எனக்கு புரியலை. நான் அதான் இந்த பழம் சாப்பிடாமடிக்கே மக்களுக்கு என்ன சொல்லாங்கன்னு எனக்கு தெரியலை. சில அவ்வளோ கேட்குனா வாங்கி நான் இது வரைக்கும் கேட்கல. எனக்கு இன்றைக்கி தான் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த ஒரு பழம் உண்டா அப்படின்னு ஒரு ஆள் கேட்டு அனுப்பி தந்தேன். அந்த ஃபோட்டோயை அனுப்பி தான் ஃபேஸ்புக்கில் போட்டேன். இந்த பழம் எங்கே உண்டான்னா சொல்லுங்க அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போட்டேன். அது பதில் கிடைக்கல. அதுக்கு பிறகு அலைச்சோல அலைச்ச இது இந்த பழம் வாங்கவே எனக்கு 600 700 ரூபா நஷ்டம். பழம் வாங்க அலைச்சலே மிச்சம். இது நமக்கு வேஸ்ட்டு தான். நமக்கு இது ஆன்ம சக்தின்னா நமக்கு கரெக்டாக முருங்கை இலை, முருங்கைக்கீரை அது வேறு. இந்த பழத்துக்கு டிமாண்டு இவ்வளோ தூரம் வரணுன்னா காரணம் என்னன்னு எனக்கு புரியலை. சில இடத்துல தடை. சிங்கப்பூர்னா நெட்டில் அடித்து பாருங்களேன், துரியோதன் பழம், துரியோதன் பழம், துரியோதன் பழம் எங்கெல்லாம் தடை செய்யப்பட்டதுன்னு இந்த பழத்தை அடித்து பாருங்களேன் நெட்டில் எங்கெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குன்னு. ஆனால் நம்ம இந்தியாவில் தடை இல்லை. எனக்கும் இதை பற்றி தெரியாது, இந்தியாவுக்குள்ளே உண்டா இல்லையான்னு. என்ன ஒரு ஆள் போட்டால் அனுப்பி இதை வேண்டிய ஆண்டவரே ஆண்டவரே எங்கெல்லாம் கறங்குனோம். ஒரு கடையில் கேட்டால், பழக்கடையில் கேட்டால் அது எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து காட்டணும், எப்படி ஒரு பழம் இருக்குதுன்னு எங்கள்கிட்ட கேட்கணும். பெரிய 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 மார்க்கெட்லலாம் கேட்டோம். லாஸ்ட்டு கட்டத்தில் மார்த்தாண்டத்தில் போய் கேட்டோம். அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் கழித்து ஒரு கடையில் இவ்வளோ ரேட்டு, ஒரு கடையில் இவ்வளோ ரேட்டுன்னு கேட்டு எடுத்து ஒரு மணிக்கூர் 2 மணிக்கூர் வித்தியாசத்தில் ஆர்டர் பண்ணி வாங்குற போல வாங்கினேன். இதை நாளைக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு போனோம், தூத்துக்குடி கொண்டு போனோம். ஆண்மை கடையில் கேட்டால் இது ஆண்மை குறைவு அப்படின்னு, ஆண்மை குறைவுக்கு நல்ல சாணம்னு. ஆனால் இதில் எவ்வளோ என்னெல்லாம் இருக்குன்னு இவ்வளோ தெரியாது. பாருங்கள், அதில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆண்மை குறைவுக்குன்னு. ஆனால் சில இடத்துல தடை, சில நாட்டில் இது தடை செய்யப்பட்ட பொருள்.
ஒரு கிலோக்கு 350 ரூபா. இப்போ 5 900, 2100 ரூபா. இதுதான் துரியன் பழம். எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியும். நான் இதுவரை டேஸ்ட் பண்ணல. பண்ணி பார்த்துட்டு இப்போ பண்ண முடியாது. இனி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு தாரேன். எப்படி ஒரு கவனம் வாங்கி சாப்பிட்டோம் டேஸ்ட்டுக்கு நம்ம பார்க்கணும் இல்லை. சில மக்கள் சொல்லுன்னா, சில மக்கள்லாம் ஒரு கடையில் கூட துரியன் பழம் இல்லை, அது ஒரு இதில் பண்ணி என்னன்னு சில வீடியோலாம் பார்த்துருப்பேன் நான். இன்ஸ்டாகிராமு அந்த இதுலெல்லாம் பார்த்துருப்பேன் சில வீடியோ. அப்படி போட்டு அந்த பழத்தை சாப்பிட்டு அந்த ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லு. நம்ம இது நான் இதுவரையும் பார்த்தது, சாப்பிட்டதும் இல்லை, ஸ்மெல் பார்த்ததும் இல்லை. அப்படி இருக்கும். சிங்கப்பூர் ஒரு மாதிரிப்பட்ட நாட்டில் அப்படி என்னன்னு தெரியல. பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டு தாரேன். இது சாப்பிட்டு இதோட கரெக்டாக நமக்கு முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிடலாம். இது என்ன பொருளுக்கு எனக்கு தெரியலை. சரி, உங்களுக்கு என்ன கமெண்ட் உண்டோன்னா அனுப்புங்க. ஆனால் பொருளை கிடச்சி ஃபேஸ்புக்கில் போட்டேன், அலைஞ்சேன், பொருள் கிடச்சி. இந்த குணம் என்னது, இதுக்கு பருத்த குணம் என்னதுன்னு எனக்கு தெரியலை. சரியா, என்னன்னு தெரியலை, பார்ப்போம். நான் ஒரு ஆளை கொண்டு குடிக்கேன், அந்த ஆள் என்ன விளக்கம் சொல்லுதோ அப்படின்னு பார்ப்போம். சரியா, பாருங்க, துரியோதன், துரியோதன் மறந்து உள்ளது துரியோதன். பார்ப்போம். நல்ல முள் ஷார்ப்பாக இருக்கும். பார்க்குதீங்களா? நல்ல முள் போல. என்ன இது கட் பண்ணல, நமக்கு இது இப்போ தேவையில்லை. தேவையில்லாமல் இந்த பொருளை கட் பண்ணக்கூடாதில்ல, கட் பண்ணி சாப்பிடக்கூடாதில்ல. பார்ப்போம். இதுதான் துரியோதன். கிடச்ச தேடின பொருளை கிடச்சி. ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருந்தேன், ஒரு கமெண்ட் ஒன்றும் இல்லை. பொருள் கிடச்சி சாப்பிட்ட பிறகு தான் தெரியும். நான் சாப்பிட்ட பிறகு தான் தெரியும். சரி, என்ன இதிலே உங்களுக்கு யூடியூப்பில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன். என்ன உண்டானா இதில் பதில் சொல்லுங்க. இந்த பழம் என்ன உண்டானா வாங்கி அப்படி உண்டானா இந்த கடை மார்த்தாண்டத்தில் போனால் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில், மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் கேட்டால் போதும், இந்த பழம் கிடைக்கும். அந்த பழம்னு என்ன துரியோதன் சக்கைன்னு சொல்லுவேன் நான். ஒரு கடையில் கேட்டதுக்கு துரியோதன் சக்கைன்னு சொல்லிச்சுன்னா நமக்கு அது தெரியலை.
நெட்டில் அடித்தா துரியன்னு வருது. இன்னும் ஒரு கடையில் கேட்டால் துரியன் சக்கைன்னு. ஒரு கடையில் ஒரு ரேட்டு, இந்த கடையில் ஒரு ரேட்டு வித்தியாசமாக இருக்குது. இது இன்னும் பப்ளிசிட்டி ஆகவே இல்லை. ஆனால் ஒரு கடையில் கேட்டதுக்கு இது ஆண்மைக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன்னா ஆண்டவனுக்கு தான் தெரியும். வியாபாரத்துக்கு அப்படி இப்போ சொல்லுவேணுமா என்னன்னு தெரியலை. பார்த்துடுங்க. பிடிச்சிருந்தானா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? யூடியூப்பில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், எல்லாத்துலையும் போடுவேன். பார்த்துடுங்க. சரி, லைக் போடுங்க. ஓகே.